தலைவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த என் தாய்மார்களே, உங்களுக்கு ஏற்ற ஒரு சிறந்த கட்சி, பெண்களுக்கான ஒரு சிறந்த கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை மறந்து விடாதீர்கள். உச்சி உச்சி கம்பத்தட்டு ஊட்ட பிரிச்சு கட்டு காசுக்கு ரெண்டு கட்டு கரண கணக்கடா கபடி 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 என்று திரைத்துறையில் கபடி ஆடிய என் தலைவன் என்று உங்களுக்காக அரசியலில் கபடி ஆட வந்திருக்கிறார். என் அன்பார்ந்த தமிழ் தொண்டர்களே, என் தமிழ் இளம் சிங்கங்களே, தளபதி அவர்கள் மற்றவர்களை நம்பி கட்சி ஆரம்பிக்கவில்லை. ஒவ்வொரு கிராமத்திலும் கையிலே துண்டை கையில் ஏற்றுக்கொண்டு, கையிலே உறுப்பினர் கார்டு ஏற்றுக்கொண்டு ஒரே நாளில் 20 லட்சம் தொண்டர்கள் சேர்ந்த உங்களுக்காக மட்டும்தான் தளபதி அவர்கள் நம்பி கட்சி அரசியல் இறங்கியிருக்கிறார். வருகின்ற 2026 தேர்தலில் அன்பு தகை அரியணையில் ஏற்றுவது நம்முடைய ஒரே வேலையாக இருக்க வேண்டுமே தவிர 1008 முரண்பாடுகள் இருக்கும் பட்சத்திலும் அனைவரும் ஒன்று சேர்ந்து தளபதிக்காக குரல் கொடுக்க வேண்டும், தளபதிக்காக உட்கட்டமைப்பு பணிகளில் இறங்க வேண்டும், தளபதிக்காக பூத்தில் என்று கேள்வி கேட்கும் ஒரே ஆள் நம் தளபதி தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர் ஒருவராக மட்டுமே இருக்க வேண்டும். எனவே அன்பார்ந்த என் தமிழக வெற்றி கழக தொண்டர்களே, செயலாளர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, நாம் அனைவரின் முழு மூச்சு, முழு கொள்கையாக, முழு செயல் திட்டமாக வருகின்ற தேர்தலையே நாம் நோக்கி இருக்க வேண்டும். உறுப்பினர்கள் ஒவ்வொரு வீட்டிலும் தளபதிக்கு 3 ஓட்டு கன்ஃபார்மா இருக்குது. இதை யாரும் தடுக்க முடியாது. குடும்ப தலைவர் அத்த கட்சி இருந்தாலும் தாய்மார்கள் ஓட்டு தளபதி என்றது யாரும் மறுக்க முடியாத உண்மை. அன்பார்ந்த என் தமிழ் சொந்தங்களே, ஓலை நறுமலரே உடையவள் புதுநிலைமை அன்பே கனியே பணியே சனியனு தமிழ் பேசி உங்களை ஏமாற்றுகின்ற திராவிட கட்சியின் மத்தியிலே வெறும் தமிழை மட்டுமே தமிழர்களுக்காக குரல் கொடுக்க முதல் முதலில் அரியணையில் ஏறுவதற்காக வந்திருக்கிற முதல் தமிழ் தலைவன் எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு தளபதி விஜய் அண்ணன் அவர்களே. எனவே இனிவரும் காலங்களில் குறுகிய காலம் மட்டுமே நம் கையில் இருக்கிறது. அனைவரும் ஒன்றிணைந்து ஒன்று சேர்ந்து செயல்பட்டு ஒரு ஒரு வார்டு மற்றும் நகரம், ஒன்றியம், மாவட்டம் உள்ள அனைத்து பொறுப்புகளையும் நாம் கட்சி தொண்டர்களை நிற்க வைத்து வெற்றி பெற வைக்க வேண்டியது நம்முடைய முழு மூச்சாக இருக்க வேண்டும். உள்கட்டமைப்பு பொறுப்புகளில் வரும்போது மட்டுமே நம்முடைய கட்சி சார்ந்த தொண்டர்கள் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே நம்முடைய தளபதிக்காக வருகிற சட்டமன்ற தேர்தல் 2026இல் 236 தொகுதியும் நாம் தளபதி தலைமையில் அமையப்படுகின்ற கூட்டணியை வைத்து நாம் வெற்றி பெற வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி.
தாய்மார்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் ஆரணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேவிகாபுரம் கிளையினை இன்று திறந்து வைப்பதிலே மிக பெருமை அடைகிறேன்.
தளபதி அவர்களின் பொற்கரங்களால் துவங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் இன்று ஒரு வருடம் முடிந்து தமிழக மக்களால் அனைவராலும் இரண்டாம் ஆண்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் முதற்கட்ட பணியாக தேவிகாபுரத்தில் முதல் மன்றமாக இந்த ஆண்டின் துவக்க விழாவாக இங்கு பங்கேற்பதில் மிகவும் பெருமை அடைகிறேன். மற்றும் ஆரணி சட்டமன்ற தொகுதி தளபதி அவர்களின் கோட்டையாக மாற்றி 2026 சட்டமன்ற தொகுதியில் அனைவரும் வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு அனைவரும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தளபதி அவர்களின் கோட்டையாகவே ஆரணி மாற வேண்டும் என்பதின் மக்களின் ஆசையாகவும் தொண்டர்களின் ஆசையாகவும் வலம் வந்து இருக்கிறது. இதனை அனைவரும் தளபதி அவர்களை 2026இல் கோட்டையில் அமர்த்த வைக்குமாறு உங்களை தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நண்பர்களின் ஏற்பாட்டின் பேரில் நற்பணிகள் மற்றும் நலத்திட்டங்கள் அனைத்தும் செய்ய இருப்பதால் அனைத்து மக்களும் அமைதியாக இருந்து அனைத்து நிவாரண நிதிகளையும் உதவிப் பொருட்களையும் பெற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இருங்க.